தலையணை நிறைய பேர் பார்த்திங்கன்னா கண்ணா பின்னான்னு வைப்பாங்க. அது தலையணையில் எப்படி தூங்கணுங்கிறதே வந்து தெரியாமல் சில பேர் ரெண்டு தலையணை உயரமாக வைக்கிறது, அப்புறம் முழுமையாக சாய்ந்த வாணிக்கு படுக்கிறது, அப்புறம் நிறைய பேர் இரவு டிவியை பார்த்துக்கிட்டே சோஃபாவில் படுத்துக்கிட்டே டிவி பார்த்துக்கிட்டு சோஃபாலேயே தூங்கி போகிற தன்மை இருக்கிறது. இப்படி கழுத்தை வந்து இஷ்டத்துக்கு ஒரே பொசிஷனில் மாற்றி வைத்திருக்கும் பொழுது வந்து உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய மெல்லிய ஜவ்வுகள், அந்த டிஸ்க்கு டிஸ்க்கு அணைத்திருக்கக்கூடிய சவ்வுகள் வந்து அதனுடைய வலு குறைவதற்கோ இல்லை அதில் அழற்சி ஏற்படுவதற்கோ காரணமாக அமைஞ்சிருது. கழுத்து வலி வந்துருச்சு அப்படின்னா நல்ல தட்டையான எடு படுக்கையில் படுக்கிறது சிறப்பு. நல்ல தரையில் கூட ஒரு பாயை விரித்து நல்லா ஜம்காலம் போட்டு, இல்லைன்னா அந்த குவில்ட்டுன்னு சொல்லக்கூடிய மிக மெல்லிய மெத்தையை போட்டுக்கணும். இந்த கழுத்து வலி இருக்கிறவங்க வந்து ரொம்ப முக்கியமானது வந்து என்ன பண்ணணும்னா, குளி குளிக்கிறப்ப நிறைய டைமில் வந்து பல பேர் இன்றைக்கி வந்து கழுத்துக்கு குளிக்கிறது, தலைக்கு தண்ணி விடாமல் இருக்கிறத ஒரு பழக்கமாக வச்சுருக்காங்க. சித்த மருத்துவ அடிப்படையில் பார்த்தீங்கன்னா தலைக்கு குளிக்கிறது தான் குளித்தல் அப்படின்னாலே தலைக்கு குளிக்கிறது தான். நம்ம வந்து சளி பிடிச்சிருக்கு இல்லை வந்து மூக்கடைப்பு இருக்குது அப்படின்னா அதற்கான தைலங்களை தலைக்கு தேய்ச்சி குளிக்கணுமே ஒழிய தலைக்கு குளித்தல் அப்படிங்கிறத வெறும் ஹேர் வாஷ் பண்ணுற மாதிரி பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா நான் பண்ணிக்கிறேன், பத்து நாளைக்கு ஒருக்கா பண்ணுறேங்கிறது ரொம்ப தவறான ஒரு விஷயம். அதையும் நம்ம கவனமாக வச்சுக்கணும். வாழ்வியலில் இந்த மாதிரி சிக்கல்களில் வந்து நம்ம முதல்ல வெளியே வந்தாலே பல நோய்களை வந்து ஆரம்பத்திலேயே தடுத்துட முடியும்.